இன்னைக்கு நம்ம கடல்ல போய் மீன் பிடிக்கணும்னா அதுக்கே நமக்கு சட்டம் மிகப்பெரிய தடையா இருக்கு. அதானில இருந்து, அம்பானில இருந்து, டாடால இருந்து, பிர்லால இருந்து, கோயங்கால இருந்து, பஜாஜ்ல இருந்து எல்லா கம்பெனியும் கடலை இன்றைக்கு குத்தகை எடுப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்குது. அம்மா வந்து இந்த 1188 வீடையும் மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனா என்னாச்சு இன்னைக்கு? 5.5 லட்சம் ரூபாய், 1 ரூபாய் இல்ல, 2 ரூபாய் இல்ல, 5.5 லட்சம் ரூபாய். ஏன்னா ஒரு மார்க்கெட்டை எப்படி கட்டணும், எப்படி வந்தா மக்கள் உள்ள வருவாங்க, அதுல எப்படி வியாபாரம் ஆகும் அப்படிங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட இந்த விடியா திமுக அரசுக்கு, ஸ்டாலினுக்கு இல்ல. ஆனா இன்னைக்கு நமக்கு வீடு இல்ல. இந்த இதுவரை இந்த 1188 வீடுல நமக்கு கொடுத்திருக்கிற வீடு வெறும் 180 வீடு. இன்னும் 1000 வீடு வித்துக்கிட்டே இருக்காங்க, வித்துக்கிட்டே இருக்காங்க, வித்துக்கிட்டே இருக்காங்க. வரப்போது 2026 சட்டமன்ற தேர்தல். இந்த வேலை இந்த மயிலாப்பூர் தொகுதியில ஓட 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 விரட்டக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும், நாம உருவாக்கணும். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 77ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கி அதே நேரத்தில் ஒரு தெருமுனை கூட்டத்தையும் நடத்துவோம் அப்படின்னு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் மிகு அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் அண்ணன் அவர்கள் எங்களிடத்திலே எடுத்து கூறியதன் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு தெருமுனை கூட்டமாக நடத்துறோம். ஏன்னா நமக்கு அவ்வளவு சிக்கல்கள், கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நம்முடைய சிக்கல்கள். மீனவ சமூகத்திற்கு இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடி இந்த தமிழக அரசால் கொடுக்கப்பட்டே தொடர்ந்து இருக்குது. தமிழகத்துடைய கடற்கரையில் 1070 கிலோமீட்டர் மீனவ சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. 609 மீனவ கிராமங்கள் 14 கடற்கரை மாவட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம சுயமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு சமூகம். நம்ம யாருக்கிட்டையும் பிச்சை கேட்டு நம்முடைய சமூகம் போனதில்லை. நம்மள மாதிரி உழைக்கக்கூடிய சமூகம் வேற எதுவும் கிடையாது. யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்காத ஒரு சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்திற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள் மிகப்பெரிய தொடர் நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம கடல்ல போய் மீன் பிடிக்கணும்னா அதுக்கே நமக்கு சட்டம் மிகப்பெரிய தடையா இருக்கு. 5 நாட்டிகளுக்கு மேல போனா நம்ம வந்து 10,000 ரூபாய் அபராதம் செலுத்தணும், சிறை அப்படின்லாம் சட்டம் சொல்லுது. நம்ம தொடர்ந்து அதையெல்லாம் எதிர்த்து போராடி இன்றைக்கு மீன்பிடி தொழிலை தொடர்ந்து செய்துகிட்டு இருக்கோம். அரசு என்ன நினைக்குதுன்னா, கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய இந்த மக்களை மீன்பிடி தொழிலும் இருந்து கடற்கரையிலும் இருந்து எப்படியாவது அப்புறப்படுத்தி விட வேண்டும், அவர்களை இந்த கடற்கரையிலிருந்து துரத்தி விட வேண்டும். இந்த கடற்கரையை பன்னாட்டு பெருமுதலாளிகளுக்கு, பன்னாட்டு பெருமுதலாளிகள்னா உலக பெருமுதலாளிகள், உலக பெரும் பணக்காரர்கள், அவர்களுக்கு தாரை வார்க்கணும் அப்படின்னு நினைக்குது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பெருமுதலாளிகள் இந்த கடற்கரை மீதும் இந்த கடல் மீதும் அவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல அதானியிலிருந்து, அம்பானிலிருந்து, டாடால இருந்து, பிர்லால இருந்து, கோயங்கால இருந்து, பஜாஜ்ல இருந்து எல்லா கம்பெனியும் கடலை இன்றைக்கு குத்தகை எடுப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்குது. கடலை யார் வேணாலும் குத்தகை எடுக்கலாம். ஒரு வீடு இருக்குதுன்னா யாராவது லீஸுக்கு வாடகைக்கு வரலாம், குத்தகைக்கு வரலாம். ஆனா கடலையே குத்தகைக்கு விடுற அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு நம்மளுடைய கடலை நம்ம கிட்ட அப்புறப்படுத்துவதற்கான முயற்சி செய்யுது. இதுல என்ன வேடிக்கைன்னா, வேதாந்தான்னு ஒரு நிறுவனம், அந்த வேதாந்தா நிறுவனத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அது குறிப்பா நம்முடைய தூத்துக்குடி மீனவர்கள் விரட்டி அடிச்சாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய விடியா அரசு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மக்களுடைய குரலை கேட்டு அவங்க வந்து துரத்துவதற்கு முயற்சி செய்தது. ஆனா அவனை துரத்திட்டு அவனை கடல்ல கொண்டு வந்து நிக்க வச்சிருக்காங்க. எத்தனை ஏக்கர் தெரியுமா? மரக்காணத்திலிருந்து கோடியக்கரை வரையில இருக்கக்கூடிய கடலை அவனுக்கு இன்னைக்கு குத்தகை விட்டாங்க. யாருக்கு? வேதாந்தாக்கு, ஸ்டெர்லைட்டுக்கு. இப்படி கடற்கரையும் கடலையும் பல்வேறு கம்பெனிகளுக்கு, அதானிக்கும் அம்பானிக்கும் கடலை இன்னைக்கு குத்தகை விட்டுருக்காங்க. இப்ப இதனுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம கடல்ல மீன் பிடிக்க போகக்கூடாது. மீன் பிடிக்க போனீங்கன்னா நீங்க இங்கேயே வாழ்வீங்க. அப்ப இங்கேயே வாழ்வீங்கன்னா உங்களுக்கு நல்ல வீடு கொடுக்கணும். உங்களுக்கு வீடு கொடுக்க கூடாது, உங்களை கடற்கரையை விட்டு துரத்தணும். அந்த நோக்கத்தோட இன்னைக்கு நமக்காக கட்டப்பட்ட வீடு 1188 வீடு, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில நமக்காக கட்டப்பட்ட வீடு, விரிவடைந்த குடும்பங்களுக்காக கட்டப்பட்ட வீடு. 110 விதியினுடைய அடிப்படையிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நமக்காக இங்க 1188 வீடு நம்முடைய விரிவடைந்த குடும்பத்துக்காக கட்டப்பட்டது. ஆனால் கொரோனா வந்த காரணத்தினால் நம்ம வந்து 2 ஆண்டுகள் கொஞ்சம் நெருக்கடியான நேரம். கொரோனா வந்து நம்முடைய ஒட்டுமொத்த தமிழக மக்களையே மிகப்பெரிய நெருக்கடி, தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே பெரிய நெருக்கடி. அந்த நெருக்கடியான சூழல்ல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த கொரோனாவை இங்க தமிழகத்தில் பாதிக்காத அளவுக்கு, இந்தியாவில பல ஸ்டேட்ல வந்து பல மாநிலங்கள் வந்து பெரிய அளவுக்கு உயிரிழப்பு போச்சு. ஆனா தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட உயிரிழப்பே இல்லாம மிகப்பெரிய அளவுல மருத்துவ உபகரணங்களை உருவாக்கி நமக்கு காப்பாத்தினார். அந்த நேரங்கள்ல இந்த பில்டிங் வந்து கட்டப்பட்டு இருந்தது. கட்டி கிட்டத்தட்ட முடிக்க வேண்டிய நேரம் கொரோனா வந்ததுனால கொஞ்சம் அப்படியே பெண்டிங்ல இருந்தது. நம்முடைய புரட்சி தமிழருடைய ஆட்சி இங்க போய் இன்னைக்கு விடியா திமுக அரசுடைய ஆட்சி வந்திருக்கு. விடியா திமுக அரசுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற உறுப்பினர் வேலு அவர்கள் இங்க வந்து கெஞ்சினாரு, பம்புனாரு. ஆனா என்ன, அம்மா வந்து இந்த 1188 வீடையும் மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனா என்னாச்சு இன்னைக்கு? 5.5 லட்சம் ரூபாய், 1 ரூபாய் இல்ல, 2 ரூபாய் இல்ல, 5.5 லட்சம் ரூபாய். 5.5 லட்சம் ரூபாய் நம்ம சாதாரண ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட இந்த சமூக மக்கள், மீன் பிடிக்கக்கூடிய மக்கள் எப்படி 5.5 லட்சம் ரூபாய் கட்ட முடியும்? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்களுக்கு இலவசமாக கட்ட வீடு அப்படின்னு சொல்லி நம்ம போராடணும். அதே போல இந்த லூப் சாலையில் இருக்கக்கூடிய மீன் மார்க்கெட்டு நம்மளை கேட்காம நாம் ஆக்கிரமிப்பாளர்கள், நம்மளை ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லி இங்க இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் அப்புறப்படுத்துவதற்காக அவர்களாகவே ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்கினுடைய அடிப்படையில நம்ம வந்து இங்க இருந்து அப்புறப்படுத்துறாங்க. சரிடா, அப்புறப்படுத்துற ஒரு கடையை கட்டின, அந்த கடையாவது ஒழுங்கா கட்டியா? கரப்ஷனுக்காக, கமிஷனுக்காக, ஏமாத்துக்காக அந்த கடையையும் ஒழுங்கா கட்டல. மக்கள் போய் மீன் வியாபாரம் செய்யும் போது அங்க மீன் வியாபாரமே செய்ய முடியல. ஏன்னா ஒரு மார்க்கெட்டை எப்படி கட்டணும், எப்படி வந்தா மக்கள் உள்ள வருவாங்க, அதுல எப்படி வியாபாரம் ஆகும் அப்படிங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட இந்த விடியா திமுக அரசுக்கு, ஸ்டாலினுக்கு இல்ல. அதனாலதான் இன்னைக்கு இந்த மார்க்கெட்டு வீணா போயிருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க வியாபாரமே செய்ய முடியாம மீண்டும் இந்த கடற்கரைக்கே வரணும்னு சொல்லிட்டு போராடிய போதுதான் என்னாச்சு, நம்ம போராட்டம் நடத்தின உடனே கைது பண்ணாங்க. 4 பேரை கைது பண்ணாங்க. நாங்க கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல கைதானோம். திட்டமிட்டு வேலு அவர்கள், அதாவது இந்த சட்டமன்ற உறுப்பினர் வேலு, 1000 பேர் கைதான போது வெறும் 4 பேரை மட்டும் கைது பண்ணி 5 பிரிவுகள்ல எங்களை சிறையில் அடைச்சாங்க. நான் உட்பட, தோழர் பாரதி உட்பட, தோழர் ரவிக்குமார் அவர்கள் உட்பட, என்னுடைய அன்பு சகோதரர் ரூபேஷ்குமார், நாங்க 4 பேரும் கிட்டத்தட்ட 21 நாட்கள் சிறையில் இருந்தோம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எங்களுக்காக பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்தி உங்களுடைய செலவுகள்ல பணத்தை கொடுத்து நீங்களே எங்களை சிறையிலிருந்து வெளியே எடுத்தீங்க. அப்படிப்பட்ட மக்கள் நம்முடைய நொச்சிக்குப்பத்து மக்கள். ஆனா இன்னைக்கு நமக்கு வீடு இல்லை. இந்த இதுவரையிலும் இந்த 1188 வீடுல நமக்கு கொடுத்திருக்கிற வீடு வெறும் 180 வீடு. இன்னும் 1000 வீடு வித்துக்கிட்டே இருக்காங்க, வித்துக்கிட்டே இருக்காங்க, வித்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வீடு வந்து 3ல இருந்து 5 லட்சம் ரூபாய் வரையிலும் வித்துக்கிட்டு இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர் கூட இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பாய், அவர் வந்து அவர் கூட இருந்து புரோக்கரா இருந்து வீடுகளை வித்து இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருக்கார். வேலு கூடவே இருந்த ஒரு பிஏ மாதிரியான ஆளு. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னமும் இங்க இருக்கக்கூடிய பாதி பேருக்கு இன்னும் வீடு வரல. பாதி பேருக்கு இல்ல, முழுமையாவே வீடு வரல, வெறும் 180 வீடு தான் வந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இந்த விடிய அரசு இருக்குன்னு பாருங்க. ஆனா என்ன சொன்னாரு இந்த வேலு? நான் வந்தா உங்களுக்கு எல்லாருக்குமே அம்மா உங்களுடைய ஆட்சியில எப்படி கட்டி கொடுத்து உங்களுக்கு இலவசமா கொடுக்கப்படுமோ அப்படி கொடுப்பேன்னு சொன்னாரு. அதனுடைய நம்ம ரெக்கார்டு நம்ம கையில வச்சிருக்கோம், அதனுடைய வீடியோ காட்சிகள் எல்லாம் கையில வச்சிருக்கோம். ஆனா இந்த வேலு இன்னைக்கு நம்மளை ஏமாத்திட்டு இருக்காரு. வரப்போறது 2026 சட்டமன்ற தேர்தல். இந்த வேலு இந்த மயிலாப்பூர் தொகுதியில ஓட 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 விரட்டக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும், நாம உருவாக்கணும். நமக்கு எதிராக ஒருத்தன் வந்து இன்னைக்கு நமக்கு தலையில 5.5 லட்சம் ரூபாய்னு பணத்தை கட்ட வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அவங்க நம்ம விடலாமா? விடலாமா? ஓட ஓட விரட்டணும். அதுக்கான காலம் நெருங்கிக்கிட்டு இருக்குது. புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய ஆட்சி 2026ல மலர போகுது. நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வீட்டை, நம்முடைய தொழிலை, நம்முடைய கடலை நாம கண்டிப்பா காப்பாற்றுவோம். அதற்கான முயற்சிகள்ல நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இங்கே அடுத்த ஆட்சி, நம்முடைய ஆட்சி எல்லோருக்குமே ஒரு சுபிட்சமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆட்சி. அதற்காக தான் நம்முடைய கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள், அம்மாவுடைய பிறந்தநாளை சாதாரணமா கொண்டு போயிடாதீங்க, ஒரு ஆண்டு முழுவதும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மா வந்து போன மாதம் அம்மாவுடைய பிறந்த நாள் 24. இன்னைக்கு நாங்க தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம். தென்சென்னை மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கு கூட இதே மயிலாப்பூர்ல நம்முடைய கபாலீஸ்வரர் கோயில் அருகில் இருக்கக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தி மிகப்பெரிய மக்களுக்கு வந்து பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை செய்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு இங்க செய்யறோம், ஒவ்வொரு நாளும் செய்துகிட்டு இருக்கோம். வரப்போ நீங்களாம் வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், 2026 நம்முடைய புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய ஆட்சியை நாம வந்து நிறுவி ஆகணும். அம்மாவுடைய ஆட்சியை நம்ம என்னைக்கு வந்து அமைக்கிறோமோ அப்பதான் நமக்கான எதிர்காலம். ஏன்னா இன்னைக்கு மீனவ மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்தவர் புரட்சி தலைவி அம்மா. நம்முடைய இன்னைக்கு வந்து சொசைட்டி பணம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு நம்ம கூட்டுறவு பணம் பல பேருக்கு வரல. இந்த ஊருக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட 1200 பேர்ல 400 பேருக்கு பணம் வரல. இதுவரையிலும் நம்முடைய கழகாட்சியில் அப்படி கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து கடல்ல வந்து நம்ம வந்து 40 60 நாள் கடலுக்கு போக மாட்டோம். அம்மா ஆட்சியில் இருக்கும்போது டான்னு பணம் வந்து நம்முடைய அக்கௌண்ட்ல விழும். ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் வர்றதே இல்லை. இப்படி எல்லா விதமான நெருக்கடிகளையும் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த விடிய அரசை, இந்த பொம்மை முதல்வரை உடனடியாக வீட்டுக்கு அனுப்புவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.